வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, முதல்ல பீகார் தேர்தல் பத்தி பார்க்கலாம். முதல் கட்ட தேர்தல் பீகார்ல முடிஞ்சிருக்கு. நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு எவ்வளவு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்குன்னா அறுபத்தி நாலு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. இந்த vote percentage last twenty five இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது இதுதான் அதிகம். லாஸ்ட் இருபத்தஞ்சு வருஷத்துல இந்த அளவுக்கு டேர்ன் அவுட் ஆனதில்லை அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனிக்கணும். வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த இடத்துலையும் என்னுடைய வாக்கை வேற யாரோ போட்டுட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படலை. ஓட்டு போட வந்தேன், எனக்கு ஓட்டுரிமையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வாக்காளர் பட்டியல்ல என்னுடைய பேரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூவும் எந்த வாக்குச்சாவடியிலையும் பதிவாகலை. ரொம்ப அமைதியான முறையில தேர்தல் வந்து நடந்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேர்தலுக்கு முன்பாக எலெக்ஷன் கமிஷன் நடத்தினாங்களே, அறுபது லட்சத்துக்கும் அதிகமான பெயர்களை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்குனாங்களே, அது சரிதான் அப்படிங்கிறது தெரியுது. ஒருவேளை அங்கே தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா தேர்தல் அமைதியா நடந்திருக்காது. நிறைய பேர் ஓட்டு போட வந்து எனக்கு ஓட்டே போட முடியல, ஓட்டர் லிஸ்ட்ல என்னுடைய பேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூப்பாடு போட்டிருப்பாங்க. அப்ப தேர்தல் அமைதியா நடந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாம எல்லாமே வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் சொன்ன மாதிரி சார்ல எந்த முறைகேடும் நடக்கல பீகார்ல அப்படிங்கிறது கிளியர் ஆகுது. அடுத்தது, நார்மலா தேர்தல் அப்படிங்கிறது எப்படி நடக்குது? தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல வாக்குச்சாவடி மையத்துல ஓட்டிங் மிஷின் இருக்குமா? இந்த பக்கத்து அதிகாரிகள் உட்காந்துருப்பாங்களா? அவங்களுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பூத் ஏஜென்ட்ஸ் உட்காந்துருப்பாங்க. ஒவ்வொரு கட்சியுடைய ஏஜென்ட்ஸ் உட்காந்து கையில அவங்க கையில பெரிய புத்தகம் மாதிரி இருக்கும், நிறைய பேப்பர்ஸ் இருக்கும். அந்த பேப்பர்ல என்ன தெரியுமா இருக்கும்? அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட பகுதிகளில் யார் யார் வாக்காளர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது அந்த புக்கில் வந்து இருக்கும். யார் ஓட்டு போட வந்தாலும் அவங்கள பார்த்து பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு லோக்கல்ல ரொம்ப பரிச்சயமாக இருக்கக்கூடிய நபர்களை தான் பூத் ஏஜெண்டா கட்சி வந்து போடுவாங்க. அந்த ஏரியாவுக்கு சம்பந்தம் இல்லாத யாராவது ஒருத்தங்க வந்தா பூத் ஏஜென்ட்ஸை கண்டுபிடிச்சிருவாங்க. யாரு நம்ம ஏரியாவில் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்டுபிடிச்சிருவாங்க பூத் ஏஜென்ட்ஸ். ஏன்னா பூத் ஏஜென்ட்ஸுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்போ பீகார் தேர்தலில் எந்த காங்கிரஸுடைய பூத் ஏஜென்ட்டும் போலி வாக்காளர்கள், போலியாக ஒருத்தவங்க ஓட்டு போட வந்திருக்காங்க அப்படின்னு அந்த நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிக்கு உட்பட்ட எந்த வாக்குச்சாவடி மையத்திலையும் காங்கிரஸ் பூத் ஏஜென்ட் எந்த இடத்துலையும் பேட்டியே கொடுக்கல, பேசவே இல்லை. அப்ப நேர்மையாக தான் தேர்தல் நடந்திருக்கு. இதை எதுக்காக சொல்றேன்னா, இப்ப இது இஷ்யூ ஆகாது. தேர்தலில் bjp ஜெயிச்சிருவாங்க. bjp ஜெயிச்சதுக்கு ஒரு காரணம் சொல்றதுக்காக தான் ஓட்சோறு வாக்கு திருட்டு அப்படின்னு ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காரு. முன்னாடி இவிஎம் மேல பழி தூக்கி போட்டாங்களே, எவ்வளவு நாள் தான் இவிஎம் மேலேயே பழி தூக்கி போடுறது? பொதுமக்கள் நம்ப தயாராக இல்லை. அது எப்படி கர்நாடகாவில் ஜெயிக்கிறீங்க, ஹிமாச்சல் பிரதேசத்துல ஜெயிக்கிறீங்க, ஜார்க்கண்ட்ல ஜெயிக்கிறீங்க, தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறீங்க, கேரளாவில் ஜெயிக்கிறீங்க, ஆனா பாஜக ஜெயிச்சா மட்டும் அதுல முறைகேடா அப்படின்னு பொதுமக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவிஎம் டேம்பர் பண்ண முடியாது அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருச்சு. அதனால இவிஎம் மேல பழிய போட முடியாது, அதுக்கு பதிலாக புதுசா இது மாதிரி வாக்குகள் திருடப்பட்டிருக்கு, ஓட் சோர் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக உன்னை கிளப்புவோம் அப்படின்னா ராகுல் காந்தி ஆரம்பிச்சிருக்காரு. அதனால தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வாக்குகள் திருடப்பட்டதுனால தான் நாங்கள் தோத்தோம். எப்படி ஹரியானா தேர்தலை சொல்லியிருக்காரு. இப்ப ஹரியானாவில் அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதனாலதான் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்க முடியல அப்படின்னு இப்ப பேசுறாரு. அப்போ பீகார் தேர்தல் முடிவை பத்தி அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் பேசுவாரு, ஓட்சோர் நடந்திருக்கு அப்படின்னு பேசுவாரு. அப்ப என்ன கேள்வி கேட்கணும்னா, தேர்தல் அன்னைக்கு எந்த காங்கிரசுடைய பூத் ஏஜென்ட்டும் போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இந்த வாக்குச்சாவடியில இந்த வாக்குச்சாவடிக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் பதிவு பண்ணலையே, பூத் ஏஜென்ட்ஸே சொல்லாதப்ப எலெக்ஷன் கமிஷன் அதான் கேட்டிருக்காங்க. அது சரி, ஏன் காங்கிரசுடைய பூத் ஏஜென்ட் வாயவே திறக்கல இதை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் இப்ப நம்ம கேட்கறோம்ல, இதுதான் எலெக்ஷன் கமிஷன் நேத்தே கேட்டிருக்காங்க. அதனால பீகார் முதல் கட்ட தேர்தல் ரொம்ப அமைதியான முறையில் நேர்மையாக நடந்திருக்கு அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. ஸோ இப்போ இதை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாம் கட்ட தேர்தல் நவம்பர் பதினொன்றாம் தேதி நடக்குது. பேலன்ஸ் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் பீகாரில் இருக்கு, நூத்தி இருபத்தி ஒன்று முடிஞ்சிருக்கு. பேலன்ஸுக்கு நவம்பர் பதினொன்றாம் தேதி தேர்தல் முடிவு யாருக்கு சாதகமாக வரும், யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நூத்தி ஒன்று நூத்தி ஒரு தொகுதிகளில் ஜேடியுவும் bjp யும் போட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து ஆர்ஜேடி நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்லையும் காங்கிரஸ் அறுபத்தி ஒரு தொகுதிகளையும் போட்டிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வைகளை பீகார் தேர்தல் குறித்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.